அம்மா அதான் உள்ள கூட்டிட்டு போயிருக்காங்கல்ல, இப்ப எதுக்கு அழுதுட்டு இருக்கீங்க? எதுவும் நடக்காது சரிங்களா? உட்காருங்க.
எப்பட்றா புள்ள அழுததை பாத்தியா? எம்பிட்டு சங்கட்டமா இருக்குது.
எல்லாத்துக்கும் கஷ்டமா தாம்மா இருக்கு, இருங்க என்னன்னு பாப்போம்.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுமா, கம்முன்னு இருங்கம்மா.
உட்காருங்க நீங்க முதல்ல.
கடவுளே, ஒன்றும் ஆயிடக்கூடாதுப்பா, நீ தான் அருள் புரியணும்.
மகாந்திர பேஷன் கூட வந்தவங்க யாரு?
அம்மா நாங்க தாம்மா.
மா வெள்ளை துணியெல்லாம் எடுத்துட்டு வந்தீங்களா?
இல்லைங்க, வர அவசரத்துல எதையுமே எடுத்துட்டு வரலங்க.
ஏங்க போய் அவங்களுக்கு அந்த இதெல்லாம் போய் எடுத்துட்டு வாங்க போங்க.
வீடு பக்கத்துல தான் இருக்கு, நான் போய் உடனே எடுத்துட்டு வரேன்.
கொஞ்சம் சீக்கிரமா எடுத்துட்டு வாங்க போங்க.
ஏம்மா எந்த பிரச்சனையும் இல்லை இல்லைம்மா, நல்லா இருக்காளம்மா.
குழந்தைக்கு கொடி சுத்தி இருக்குமா, அதனால கொஞ்சம் பொறுங்க சரிங்களா, அவசரப்படாதீங்க.
என்னம்மா சொல்றீங்க?
ஏமா சொல்றது உங்களுக்கு புரியுதா புரியலையா? முதல்ல போய் அதை எடுத்துட்டு வாங்கம்மா, அவசரப்படுத்தாதீங்கம்மா என்ன.
என்னடா இவங்க இப்படி கோவப்படுறாங்க?
சரி இருங்க, நான் போய் அதெல்லாம் எடுத்துட்டு வரேன். ஏதாவது ஒண்ணுன்னா பாத்துக்கோங்க.
டேய் உங்க மாமா இந்நேரத்துக்கு வீட்டுக்கு வந்திருப்பாரு, அவர் எடுத்துட்டு வர சொன்னா எடுத்துட்டு வருவார். இரு நான் ஃபோன் பண்றேன்.
ஆமாய்யா, இங்க ஏதாவது வாங்கி கொடுன்னா கூட அங்கே இங்கேயும் ஓடுறதுக்கு நீ வேணும். மாப்பிள்ளை எடுத்துட்டு வர சொல்லுவோம்.
ஆஸ்பத்திரியில இருந்து போன் ஐயா, பேசியா பேசியா.
ஆ சொல்லுங்கம்மா.
என்னங்க எங்க இருக்கீங்க?
இப்பதான் வீட்டுக்கு வந்தேன், அம்மா எல்லாம் சொன்னாங்க. என்னாச்சு?
ஆபரேஷன் தியேட்டருக்குள்ள கூட்டிட்டு போயிருக்காங்கங்க. இந்த வெள்ளை துணியும் அந்த இதெல்லாம் எடுத்துட்டு வர சொல்றாங்க.
போகும்போதே அதெல்லாம் எடுத்துட்டு போக மாட்டீங்களா?
இங்க இப்ப வழியில இருக்கிறா. நாங்க இப்ப அதை பத்தி யோசிப்போமா இல்ல இதை பத்தி யோசிப்போமா?
சரி சரி, என்னன்னு சொல்லு, நான் எடுத்துட்டு வரேன்.
ஏமா அதெல்லாம் எடுத்து எல்லாம் வச்சிருக்கீங்களா இல்ல எல்லாம் இப்பதான் எடுக்கணுமா?
அதெல்லாம் சாமி ரூம்லயே தேவையானதை எடுத்து அந்த டப்பால போட்டு வச்சிருக்கேன்னு சொல்லு.
ஹலோ,
ஏங்க சாமி ரூம்ல அம்மா எல்லாம் அந்த டப்பால போட்டு வச்சிருக்காங்களாமா, எடுத்துட்டு வாங்க. அப்படியே சுடுதண்ணிக்கு பிளாஸ்க் எடுத்துட்டு வந்துருங்க.
சரி சரி, வேற ஏதாவது எடுத்துட்டு வரணுமா சாப்பாடு?
இப்பெல்லாம் எதுவும் மகா கொடுக்க மாட்டோம், அதனால இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. நமக்கு தானே சாப்பிடணும், அது கடையில் சாப்பிட்டுக்கிறோம். நீங்கள் அதை மட்டும் எடுத்துட்டு வேகமாக வாங்க, மணி ஆயிருச்சு.
அம்மாவும் வரேன்னு சொல்றாங்க, அம்மாவையும் கூட்டிட்டு வர்றதா? அன்பு?
சே சே ஏதாவது ஒன்று பண்ணி கூட்டிட்டு வாங்க.
ஆ சரி வைக்கிறேன்.
என்னடா என்ன சொன்னாங்களாமா?
துணி அந்த இதெல்லாம் என்னமோ டப்பால எடுத்து வச்சிருக்காங்களாமா, அதை எடுத்து கொடுங்க.
அப்ப நானு அன்புல.
எல்லாரும் வாங்க போயிட்டு பார்த்துட்டு வருவோம்.
ஆ சரிடா, அந்த எடுத்துட்டு வரேன்.
அம்மா அப்படியே அந்த சுடுதண்ணி பிளாஸ்க் ஒண்ணு இருக்குமாமா, அதையும் எடுத்துட்டு வாங்க.
ஆ சரிப்பா சரிப்பா.
அன்பு அன்பு கிளம்புறியா? ஆஸ்பத்திரி போவோமா? ம் ஆமா கிளம்பு போலாம்.
ஏன்டாப்பா இதுல பிளாஸ்கெல்லாம் இல்லையாடா?
அதுலேதான் இருக்குன்னு சொன்னாங்க, நல்லா பாருங்கம்மா.
அட இல்லடா, இருந்தாதான் சொல்லுவேல. இல்லடா
ஷப்பா நீங்க வேறமா, அவசரத்துக்கு தகுந்த மாதிரி தான் பண்ணுவீங்க. எங்கிட்ட தேடி பாருங்க.
அந்த ரூம்ல பார்த்தேன்டா, இல்லடா. அவங்களுக்கு போன போட்டு கேட்டு பாரு எங்க வச்சிருக்காங்க என்னன்னு. அவருதான் மறுபடியும் கூப்பிடுறாரு. எடுத்தாச்சா, கிளம்பி வாங்க, மணி ஆயிடுச்சு.
இந்த பிளாஸ்க் எங்க வச்சிருக்கீங்க?
அங்கதான் வச்சிருக்கேன், நல்லா பாருங்க.
ஆனா அந்த ரூம் முழுக்க தேடியாச்சு, எங்க இருக்குன்னு தெரியல.
ஐயய்ய, நான் இல்லைன்னா அங்க ஒரு வேலையும் நடக்காது, நம்மளே வந்து எல்லாம் பண்ணிக்கணும். சரி நம்ம ரூம்ல பாருங்க, அந்த பரன் மேல ஒரு பிளாஸ்க் இருக்கும், அண்டாக்குள்ள போட்டு வச்சிருப்பேன், அதையாவது எடுத்துட்டு வாங்க.
ஆ சரி, இந்தா எடுத்துட்டு வரேன்.
என்னடா என்ன சொன்னா?
எங்க ரூம்ல ஒண்ணு இருக்காமா, அதை எடுத்துட்டு வரதான்.
சீக்கிரம் எடுத்துட்டு ஓடியா. என்னாச்சு ஏதாச்சுன்னு வேற தெரியலையே.
ஆ இருக்குமா, எடுத்தாச்சு, வாங்க போலாம்.
பூட்டு சாவி எடுத்துக்கியா வெளியே பூட்டுறதுக்கு?
அத்தை அத்தை அந்த பையன் எடுத்துட்டு வாங்க அத்தை. எடுத்துட்டு வரேன் அமுதா கண்ணு. எம்மா பையா? அப்ப நீங்க வெளிய போறீங்களா? ஆமா சந்தைக்கு போறேன். ஏன்டா? அம்மா வீட்ல இருக்கிறதுக்கு போர் அடிக்குதுமா, நான் உங்க கூட வரேம்மா. போர் அடிக்குதா? ரெண்டு பக்கம் செவலி நாலு சப்பு சப்புன்னு அடிச்சானா எப்படி அடிக்குதுன்னு பாக்குறியா? பள்ளிக்கூடம் போடானா ஒரு வாரம் லீவை போட்டுக்கிட்டு போர் அடிக்குது கீழே அடிக்குதுன்ட்டு. அமுதா கண்ணு காசு இதுல வச்சிருக்கேன், இந்தாம்மா. ஏம்மா நானும் வரேம்மா. நீ அங்க வந்து என்ன பண்ண போற? பைய தூக்கிட்டு வர போறியா, இல்ல அலைஞ்சு திரிஞ்சு ஏதாவது வாங்குறதுக்கு காசு எதுவும் வச்சிருக்கியா? கம்மனு இரு, அங்க வந்தா அதை வாங்கி கொடு இதை வாங்கி கொடுன்னு என்ன பாலா படுத்தி எடுத்துருவ. ஏம்மா நான் ஒண்ணுமே கேட்க மாட்டேம்மா, உங்க கூடயே வருவேம்மா, அமைதியா வருவேம்மா. இந்த நடிப்பெல்லாம் நாங்க எங்கெங்கேயோ பார்த்தாச்சு. போடா கம்முனு வீட்ல இரு. அத்தை இவனை வீட்டை புடிச்சு வைங்க. ஏண்டா அம்மா சொல்றால கம்முனு வீட்ல இரு. என் மேல உனக்கு பாசமே இல்லம்மா, நீ என்ன தவிட்டுக்கு வாங்கிட்டு வந்தியாமா? தவிட்டுக்கு வாங்கிட்டு வந்தானா? என்னடா சொல்ற? இல்லம்மா என் ஃப்ரெண்டு சொன்னா அவங்க அம்மா அவனை தவிட்டுக்கு வாங்கிட்டு வந்தாங்களாமா, அதனால தான் அவன் மேல பாசமே இல்லாம இருக்காங்களா. நீங்க என்ன தவிட்டுக்கு வாங்கிட்டு வந்தியா? அதான் என் மேல பாசமா இல்லாம இருக்கியா? பள்ளிக்கூடத்துக்கு படிக்கிறதுக்கு அனுப்புனா நீங்க என்னடா படிக்கிறீங்க நீங்களா? அம்மாடி அம்மாடி விடுமா விடுமா, சரி கூட்டிட்டு போ விடு. ஏன்ட்ட ஒரு வாரமா வேலையே இல்ல, வீட்லயே இருந்தாச்சு. இப்ப இருக்கிறது எழுநூறு ரூபா தான். இதே சந்தைக்கு போனா மளிகை சாமானிக்கு ஐநூறு ரூபா கட்டுப்படி ஆக மாட்டேங்குது. காய்கறி இரநூறுவா வாங்கிட்டு நான் வரலான்னு பார்த்தா இவனை கூட்டிட்டு போனா அதை வாங்கி கொடு இதை வாங்கி கொடுன்னு பாடா படுத்தி எடுத்து போடுவான். தெரிஞ்சுக்கிட்டே எவனாவது போய் குழியில விழுவானே. சரி சரி நான் கூட ஒரு நூறுரூவா தரமா அலறாமா பாவமா இருக்கு. இவனுக்கு பாம்பாக்குறது பாம்புக்கு பாம்பாக்குறது ஒண்ணுதான், ரெண்டு ரெண்டு ரகம் தான். சரி சரி ஊழ விட்டு தொலையாத, வா போவோம். ஒண்ணுமே கேட்க மாட்டோமா, சும்மா வருவோமா? நீ வர லட்சணம் எங்களுக்கு தெரியும், வா. சரி தே போயிட்டு வரேன், வீட்டில் இருங்க. ஆ சரிம்மா. அப்பா அது வந்தா சாப்பாடு போட்டு கொடுங்க. ஆ சரி நான் பாத்துக்கிறேன். நீ வரும்போது பஸ்ல எதுவும் வந்துட்டு இருக்காத, அவனுக்கு போன பட்டினா அவன் வந்து கூட்டிட்டு வந்துடுவான், சும்மா நடந்து வர வேணாம். ஆ சரிங்க அத்தை. பார்த்து பத்திரமா போயிட்டு வரணும் அரவிந்த். அதெல்லாம் எங்களுக்கு தெரியும் பட்டி, நீ பத்திரமா இரு, இல்லைன்னா காக்கா வந்து தூக்கிட்டு போயிடும். திமிரு பிடிச்ச பையன் அவங்க அப்பன மாதிரியே.
ம், இது எப்படி மூடுறது? மூடவே முடியல. என்னடா இது, இப்படி வச்சா இப்படி போகுது, அப்படி வச்சா அப்படி போகுது. ஐயோ, குக்கர் அப்படியே தூக்கி போட்டு உடச்சிடலாம் தான் வருது. பூட்டவும் முடியல, ஒண்ணும் முடியல, இங்கிட்டும் அங்கிட்டும் போய்கிட்டு. சே, ஒலை வச்சு சோறாக்கலான்னு பார்த்தா வடிக்கவும் தெரியாது, அது எப்படி ஆகணும்னு வேற தெரியாது. ஷோ, என்ன பண்றது ஒண்ணுமே புரியலையே. சரி, எப்படியோ ஒண்ணு மூடுவோம். ஐயோ, கடையில வாங்கினாலும் கட்டுப்படி ஆக மாட்டேங்குது. ஒரு நேரத்துக்கே நூத்தம்பது ரூபா நூத்தம்பது ரூபான்னா ஒரு நாளைக்கு நானூத்தம்பது ரூபா. இதுல வேற தண்ணி பாட்டிலுக்கு வேற காசுன்னு ஐநூறு ரூபா ஆகி போயிருது. இந்நேரத்துக்கு பத்திரக்காளி இருந்திருந்தா ஒரு வாரத்துக்கே நான் ஐநூறு ரூபா கொடுத்தாலும் அதை வச்சு வாய்க்கு ருசியா சமைச்சு போடுவா. சரி, என்ன பண்ணி தொலைகிறது, போட்டு பூட்டுவோம். எம்மா முடியலம்மா, என்ன இது சல்ல பிடிச்ச வேலையா இருக்குது. இப்படித்தான் பூட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு பக்கம் கோணிக்கிட்டு இருக்கு. பத்திரக்காளி வச்சா நேரா இருக்குமே, அவ எப்படி வச்சிருப்பா? நம்ம வச்சா ஒழுங்கா வரமாட்டேங்குது. சரி, இப்படித்தான் வைப்பா, வைப்போம், நமக்கு தெரிஞ்ச மாதிரி வைப்போம், அதுதான் சாப்பாடு. ஆஹ் நல்லா டைட்டா தான் இருக்குது, ஆனா ஒரு பக்கம் கோணிக்கிட்டு இருக்குது. சரி, சரியா தான் இருக்கும். மூணு நேரமும் தனித்தனியாலாம் சமைக்க முடியாது, அதனால தான் மூணு படி போட்டிருக்கேன். மூணு படிக்கு மூணு படி தண்ணி கரெக்டா வெந்துரும். வந்துருச்சுன்னா போதுமே. இனி ஒரு நாளைக்கு கடையில வாங்கி சாப்பிடுறது மிச்சமாயிடும். இனி தினந்தோறும் இப்படியே வச்சுக்கலாம். ம் சரி, ஆகட்டும். ஐயோ, துணி வேற இம்புட்டு கிடக்கு, இதை வேற துவைச்சு எடுக்கணுமா? தண்ணி வேற இல்ல. ரெண்டு குடம் தண்ணியை புடிச்சிட்டு வந்து எப்படியோ ஊத்தி நரைச்சாச்சு. இம்புட்டு துணியையும் இந்த ரெண்டு குடம் தண்ணியில எப்படி துவைச்சு எடுக்கிறது? சரி, புடிச்சு போடுவோம், நம்ம தானே போடுறோம். சோப்பு அதிகமா போட்டா நுர வரும், அதனால சோப்பு கொஞ்சோண்டு போடணும். ஏன்னா சோப்பு கரைஞ்சு போயிடும், ஒரு மாசத்துக்கு தாங்காத அப்புறம். ஐயோ, இதெல்லாம் வேற துவைக்கணுமே, இடுப்பு வலிக்குதே இதுக்கே. அப்பா என்ன வேர்க்குது, வெயில் வேற அடிக்குது. உச்சி வெயில்ல எப்படிதான் இந்த வேலையெல்லாம் செய்யறது? அம்மம்மா முடியல சாமி. ஒரே ஒரு துணி துவைக்கவே இவ்வளவு கஷ்டமா இருக்கே. இந்த பத்திரக்காளி எப்படிதான் தினமும் துணி துவைச்சு எல்லா வேலையும் பார்த்தாலோ. எப்ப பாப்பா, வெயில் ரொம்ப அதிகமா இருக்குப்பா. இந்த வெயில எல்லாம் நம்மளால வேலை செய்ய முடியாது. சாயங்காலம் ஆறு மணிக்கு மேல இந்த வேலையை பாத்துக்குவோம். அம்மா என்னடா இது இவ்வளவு கஷ்டமா இருக்குது. இந்த வீணா போனவனா அப்பயே சொன்னேன், கம்முனு வீட்டோட வந்துட்டு இந்த வீட்டு வேலையெல்லாம் பாத்துக்கடா, நான் வேலைக்கு போறேன்னு. அவனும் இங்க எல்லாமே ஓடுறானே, இப்ப என்ன பண்ணுவேன்?
என்ன இது வெடிக்கிற மாதிரி ஏதோ சத்தம் கேட்டுச்சு, எங்க இருந்து வந்துச்சுன்னு தெரியலையே. ஏமா எங்கம்மா சத்தம் வந்துச்சு தெரியல அத்தை.
ஐயோ
ஐயோவா அத்தை, இந்த வீட்ல இருந்து தான் அத்தை சத்தம் வருது, என்னன்னு தெரியலையே. வாமா போவா.
நல்லா உட்காந்துக்குவீங்க தானே?
ஆ உக்காந்துக்கிட்டையா?
கூடையும் முன்னாடி வைக்க முடியாது, புடிச்சுக்குவீங்க தானே?
ஆ அதெல்லாம் பிடிச்சிக்குவேன் பிடிச்சிக்குவேன்.
உங்களுக்கு வேற வண்டியிலயும் உட்கார தெரியாது, நீங்க வேற வாரேன் வாரேன்றீங்க. பார்த்து புடிச்சுக்கோங்க. எங்கிட்டாவது நான் ஸ்லோவா தான் ஓட்டுவேன், ஏதாவது ஒண்ணுன்னா உடனே கூப்பிட்டுருங்க.
சரிடா. ம் ம் நான் உனக்கு அம்மா, நீ எனக்கு அப்பா மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான். வண்டியை எடு, நான் அதெல்லாம் பிடிச்சிக்குவேன்.
என்னம்மா வெளியே கிளம்பிட்டீங்களா?
ஆமாம்மா,
என்ன காரெல்லாம் வந்துச்சு, எல்லாரும் கூட்ட கூட்டமா இருந்தீங்க, என்னம்மா ஆச்சு, எதுவும் பிரச்சனையா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. மகாவுக்கு பிரசவ வலி வந்துருச்சா, அதுதான் சரி வண்டி வர வச்சு கூட்டிகிட்டு போயிருக்கோம்.
சரிம்மா சரிம்மா. யார் யாரெல்லாம் போயிருக்கா?
யாரு? மருமவ, மாப்பிள்ளை, அப்புறம் அத்தாச்சி, அவங்க தான் அங்கே இருக்காங்க. இப்போ இந்த இதெல்லாம் விட்டுட்டு வர போயிட்டாங்களா, இந்த துணி அப்புறம் இந்த பாட்டில் அது இதுன்னு என்னென்னமோ சொன்னாங்க. அதெல்லாம் இதுக்குள்ளே எடுத்து வச்சுட்டு இப்போ நாங்கள் போகிறோம்.
சரிம்மா சரிம்மா, எந்த பிரச்சனையும் இல்லல்ல?
போனால் தானே தெரியும். ஃபோன் பண்ணாங்க இதெல்லாம் எடுத்துட்டு வர சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி, அதனால தான் எடுத்துட்டு போய்கிட்டு இருக்கோம்.
சரிம்மா சரிம்மா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்கம்மா.
ஆ சரிங்கம்மா. நீ எங்கம்மா கிளப்பிட்ட?
வீட்டுல தக்காளி வெங்காயம் இல்ல, அதான் சந்தையில போய் வாங்கிட்டு வருவோமேன்னு சொல்லி போறேன்.
அதான் வண்டியில கத்திக்கிட்டே வாராங்க போறாங்கல்ல. அஞ்சு கிலோ தக்காளி நூறுரூவா, ரெண்டரை கிலோ வெங்காயம் நூறுரூவான்னு. அப்ப வாங்க வேண்டியதானே, எதுக்கு சந்தைக்கு போறேன் இங்கிருந்து?
கையில காசு தான் வாங்குவோம்மா, சம்பளம் வேற கொடுக்கல, அதனால தான் வாங்கல.
சரிக்கா, மணி ஆயிடுச்சு, எதுவும் நினைச்சுக்காதீங்க, போயிட்டு வரோம்.
ஆ சரிப்பா சரிப்பா, போங்க. நான் பேசுனா பேசிக்கிட்டே இருப்பேன்.
ஆ சரிங்கக்கா, போயிட்டு வரோம்.
அன்பு, இனி உன் செட்டுக்கு ஒரு ஆள் வரப்போதா? நீ அன்பை கையில பிடிக்க முடியாது, பார்த்து போயிட்டு வாங்க. பெத்த தாயே இல்லாம ஆக்கிட்டா, இவளுக்கு பிரசவம் மட்டும் என்ன நல்லாவா நடக்க போகுது? ஊர் வயித்தெரிச்சலே அவ மேலதான் கிடக்குது. பாரு, படாத பாடு பட போறான்.
போதும்பா, அதை ஏது கிளம்ப விட்டுட்டு இருக்க, போதும் போதும், வேண்டாம், அதெல்லாம் வேண்டாம்.
சார் வாங்க சார், இதை மட்டும் எடுத்துட்டு போங்க சார்.
வேண்டாம்பா, காசு இல்ல.
எல்லா காயும் வாங்கியாச்சு, இனி வீட்டுக்கு கிளம்ப வேண்டிதான். ஏன்டா அங்க போறவரை பார்த்தா உன் வாத்தியார் மாதிரி இல்ல?
ஐயோ, வாத்தியார் மாதிரி இல்லம்மா, வாத்தியாரே தான். அம்மா அது இல்லம்மா, அது வேற யாரோம்மா.
அது எப்படி வேற யாராவும்? எனக்கு தான் தெரியுமே அவரை. சாரே சாரே,
அம்மா பப்ளிக்ல எல்லாம் அப்படி பேசக்கூடாதும்மா, சார் திட்டு வருமா, கம்முனு இருங்கம்மா.
ஏ வாய மூடுறா, நீ எப்படி என்ன பண்றேன்னு எனக்கு தெரியணும்ல.
ஐயோ, இந்த அம்மாவோட இருந்ததுக்கு வராமே இருந்திருக்கலாமே.
சாரே
அடாடே, அரவிந்தோட அம்மாவா? வாங்க வாங்கம்மா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சாரே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஆ நான் நல்லா இருக்கேம்மா.
என்ன எரும மாடு மலை மாடு மாதிரி நிக்காத, வணக்கம் சொல்லு.
வணக்கம் சார்.
என்னப்பா கொஞ்ச நாள் நல்லா படிச்சுக்கிட்டு இருந்த, இப்ப என்ன பள்ளிக்கூடம் பக்கமே ஆளை காணோம்?
இல்ல சார், பக்கத்து வீட்டில் நமக்கு தெரிஞ்சவங்க, சொந்த மாதிரி, கூட பிறந்த பிறப்பு அக்கா மாதிரி, அவங்க தவறிட்டாங்க. அதனால அங்கே இருந்ததுனால தான் வர முடியல. எதுவும் நினச்சிக்காதீங்க, இனிமே வந்துடுவான்.
ஒழுங்கா இப்பதாம்மா படிக்க ஆரம்பிச்சுட்டு இருக்கான். இந்த மாதிரி நேரத்துல எல்லாம் அதிகமா லீவ் போட விட்டீங்கன்னா அப்புறம் மறுபடியும் அதே மாதிரி ஆயிடுவான். சரிங்களா? ஒழுங்கா வர சொல்லுங்க.
ஆ சரிங்க, இனிமேலாம் லீவ் போடாமல் அனுப்பி விட்றேங்க.
ம் சரிங்க. அப்புறம் பரீட்சை பேப்பர்ல இனிமே தான் கொடுப்போம் அடுத்த வாரத்துல, அதனால கண்டிப்பா வந்தாகணும்.
ஆத்தி, பேப்பர் வந்துருச்சா? ஐயோ.
சரிங்க, அடுத்த வாரத்தில் வந்துடுவாங்க.
சரிம்மா, பாருங்க, நான் வரேன்.
ஆ சரிங்க சார். என்னமோ சொன்ன திட்டுவாரு வைப்பாருன்னு நல்லா தான் பேசிட்டு போறாரு. வா.
இந்த அம்மா கூட வந்ததுக்கு என்ன சிறப்பா பண்ண முடியுமா, தரமா பண்ணிருச்சு. அடுத்த வாரம் நம்மள தோலை உரிச்சிருவாங்க.
ஏண்டா சோளக்கருது இருக்கு, சாப்பிட்றியா?
ஒண்ணும் வேண்டாம், நீ அப்புறம் அடிப்ப திட்டுவா.
நீயா கேட்டா தான் நான் அடிப்பேன், நானா வாங்கி கொடுத்தா அடிக்க மாட்டேன். வா.
இந்த அம்மாக்களை புரிஞ்சுக்கவே முடியல. நம்மளா கேட்டா தூக்கி போட்டு பந்தாடுறாங்க, அவங்களா வாங்கி கொடுக்கறாங்க, திட்ட மாட்டேங்கிறாங்க, ஒண்ணுமே புரியலையே.
எப்பா ரெண்டு சுட்டு சோளம் கொடுப்பா.
இந்தாங்க.
இந்தா சாப்பிடு, பொறுமையா சாப்பிடு, ஒன்றும் அவசரம் இல்லை, சுட்டு போடும்.
ஏ அமுதா,
அடடே வா வள்ளி, வா வா. என்ன சந்தைக்கா?
ஆமாம்மா, தக்காளி வெங்காயம் வாங்க வந்தேன். என்ன காய்கறிலாம் விலை எப்படி இருக்கு?
எப்பயும் போலதான்.
சரிம்மா சரிம்மா. என்ன காயெல்லாம் வாங்கி முடிச்சாச்சா?
ஆமா, காயெல்லாம் வாங்கி முடிச்சாச்சு, வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ஏதாவது அந்த பயலுக்கு இந்த வாங்கி கொடுப்போமேன்னு சொல்லி ஏதாவது வாங்கி கொடுத்து சாப்பிட வச்சு கூட்டிட்டு போவோன்னு இருக்கேன்.
சரி சரி. அப்புறம் சங்கதி தெரியுமா?
என்ன விஷயம்?
அதான் அந்த மகா பிள்ளை,
அவளை எதுக்கு நீ ஞாபகப்படுத்துற? அவன் மூஞ்ச பார்த்தாலே எனக்கு பத்திக்கிட்டு தான் வருது.
அந்த பிள்ளைக்கு இன்னைக்கு பிரசவ வலி வந்துருச்சாமா, அதனால குடும்பமே கூட்டிக்கிட்டு ஓடி இருக்குது ஆஸ்பத்திரிக்கு.
ம் ம் எங்கள் பத்திரகாளி அக்காவே போயிட்டாங்க. இனி அவளுக்கு என்ன ஆனால் எங்களுக்கு என்ன?
என்னதான் இருந்தாலும் அவங்க குடும்பத்துக்கு ஒரு வார்த்தை சொல்லு, போய் பாப்பாங்கல்ல.
ம் ம் அவளுக்கு என்ன நடந்தா என்னன்னு அவங்களே அம்புட்டு வயிற்றுச்சல்ல இருக்காங்க. இதில் போய் நான் எதை சொன்னேன்னா சந்தோஷப்பட்டு ஓடுவாங்கன்னு நினச்சிட்டு இருக்கியா? என்னையெல்லாம் திட்டுவாங்க.
எனக்குமே படும் கோவம் தான் அந்த பிள்ளை மேல. நான் என்னத்த பண்றது, ஒரே ஊரு, அதனால வாயை வச்சுட்டு கம்முன்னு இருக்கேன்.
ஆமாம், அந்த பிள்ளை வளகாப்பில் பண்ணதுலயே நாங்கள் யாருமே நலங்கு வைக்கல, ஒன்றுமே பண்ணலையே. ஊர்க்காரங்க மொத்தமாகவே வந்துட்டோம் திரும்பி. அந்த அக்கா அப்படி திட்டின உடனேயுமே.
ம் சரி சரி, ஏதோ சொல்ற கடமைக்கு சொன்னேன். அவங்க வீட்டுல எதுக்கும் சொல்லி பாரு என்ன சொல்றாங்கன்னு. வரேன்.
ஆ சரிம்மா, ம் போயிட்டு வா.